வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது கொடுவா மீன்ல எப்படி கறி வைக்கிறோன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த மீன் கறி வைக்க போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம்.
தேவையான பொருட்கள் கொடுவா மீன், பச்சை மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் தூள், எண்ணெய், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, புளி, உப்பு, சீரகம், வெந்தயம், கடுகு. முதல்ல நாங்கள் இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு கிலோ கொடுவா மீன் இருக்கு. இந்த மீனை வந்து கடையிலேயே துப்புரவு செய்து வெட்டி வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன். இப்ப நல்லா ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்திருக்கிறேன். இப்ப இந்த மீனுக்குள்ள நாங்க முதல் முதல் என்ன செய்ய போறோம்னா, அந்த புளி இருக்கு தானே, இந்த புளியை தண்ணி விட்டு நாங்கள் கரைச்சி இந்த மீனுக்குள்ள விட்டுக் கொள்ளுவோம். இந்த புளி கரைச்சி விட்ட மீனுக்குள்ள நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக் கொள்ளுவோம். உப்பும் போட்டு அதோட ரெண்டு மூணு கருவேப்பிலையும் போட்டு கலக்கி விடுவோம். இப்ப எங்களுக்கு இந்த புளியில மீன் வந்து நல்லா ஊறி இருக்கும். உப்பும் புளியும் நல்லா ஊறி இருக்கும். இப்படியே நாங்கள் ஒரு சைட்ல எடுத்து வச்சுக்கொள்ளுவோம்.
மீனை ஊற வச்சுட்டு வெள்ளைப்பூடு வெங்காயங்களை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப துப்புரவு செய்து எடுத்த வெங்காயத்தை ரெண்டு மூணு தண்ணியில நல்லா கழுவி எடுத்துட்டு சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய்ப்பா கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிப்பாலா முதல் பாலை மட்டும் நாங்கள் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி இந்த மீன் கறி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். சட்டியை அடுப்புல வச்சு ஹீட் பண்ணி கொள்ளுவோம்.
எங்களுக்கு சட்டி சூடாகிட்டது. நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்றேன். உங்களுக்கு வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் வதங்கக்கூடிய அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன்.
கரை தட்டி ஒரு தேக்கரண்டி கடுகு போட்டுக்கொள்றேன். பாருங்க, கடுகு எங்களுக்கு பொரிஞ்சு வாரது பாருங்க, உங்களுக்கு தெரியும். கடுகு பொரிஞ்சு வரையக்குள்ள நான் ஒரு தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி வெந்தயம் போட்டுக்கொள்றேன். கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்க நான் பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்றேன். கருவேப்பிலை போடைக்க நாங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு தான் நாங்கள் போடுவோம். இல்லை நல்லா தெறிக்க வரைக்கும் எங்களுக்கு. இப்போ வெள்ளைப்பூடை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடும் கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்குள்ள வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு வெள்ளைப்பூடும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெங்காயமும் வெள்ளைப்பூடும் முக்கா பதம் அப்படி வதங்கிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் தூள் சேர்த்துக் கொள்ளுவோம். அடுப்பை நல்லா லோவில் விட்டுட்டு தான் நாங்கள் இப்போ தூள் சேர்க்கணும். இல்லையா தூள் எங்களுக்கு கருகி போயிடும். பாருங்க, ஒன்று குவிவா நான் ரெண்டு மேசக்கரண்டி தூள் எடுத்திருக்கிறேன். அதோட நான் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டுக்கொள்வேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்ப தூள் வந்து எங்களுக்கு நல்லா இந்த எண்ணெயில பொரிஞ்சு அதுல கலரை மாறிட்டு இப்படி மாறி வரையக்குள்ள நாங்கள் இந்த மீனுக்கு ஊற வச்சிருந்த நாங்கள்லாம் புளி தண்ணி, இந்த தண்ணியை இதுக்க விட்டுக் கொள்ளுவோம்.
புளி தண்ணியில நீங்கள் ஊற வச்சிங்களா இருந்தா உங்களுக்கு இந்த மீனின் மனம் வந்து குறைவா இருக்கும். அதே நேரம் கறியும் வந்து நல்ல சுவையா இருக்கும்.
விட்டு நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுவோம்.
நீங்கள் இப்படி வச்சு செய்து பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
அந்த விட்ட கலவையோட தண்ணி ஒரு கப் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி எங்களுக்கு வரணும். இப்ப மூடி நாங்கள் கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா ஒரு கொதி கொதிச்சிட்டுது. இப்படி கொதிச்சு விரையக்குள்ள நாங்கள் ஊற வச்சிருந்த நாங்கள் இந்த மீன் இந்த மீனை இப்ப இதுக்குள்ள போட்டுக்கொள்ளுவோம்.
இப்படி எங்களுக்கு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படி இந்த மீன் கொதிச்சா காணும் எங்களுக்கு இந்த மீன் கறி ரெடி ஆயிரும். கன நேரம் மீனை வச்சு கொதிக்க வைக்கணும் இல்லை, உங்களுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மீன் வந்து எங்களுக்கு அவிஞ்சிரும். அப்படியே எங்களுக்கு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீன் கறி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் எப்படி கொதிக்குதாண்டு. இப்போ நாங்கள் மீனை நல்லா கிளறக்கூடாது. மீன் அவி அரைப்பதம் அவிஞ்சு கொண்டிருக்கு. அப்போ ஒருக்கா நாங்கள் சாதுவாக கிளறி விட்டு கொள்ளுவோம். உப்பு காடுமான்னு பார்த்துட்டு காணாட்டி நாங்கள் உப்பு கலந்து கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொதிச்சு பத்தி கொண்டு வந்துட்டு இப்படி வரைக்கும் நாங்கள் கட்டியா புளிஞ்சு எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, இந்த தேங்காய் பாலை இப்போ இதுக்கு விட்டு கொள்ளுவோம். விட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
வெங்காயம் வதங்கிக்கையே நாங்கள் தூளை கலந்து எண்ணெயில பொரிய விட்டு வச்சோம்னா எங்களுக்கு அந்த எண்ணெயில தூள் பொரிஞ்சு நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல சுவையா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீன் கறி வந்து கொதிச்சு ரெடி ஆயிட்டது. இனி அடுப்பை ஆஃப் பண்ணி நாங்கள் வேற பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் செய்த மீன் குழம்பு இருக்கு. இந்த மீன் குழம்பை நாங்கள் வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கொள்வோம். பாருங்க பாருங்க வெள்ளை போடு வெங்காயம் எல்லாம் அப்படி எங்களுக்கு முழுசாவே இருக்குது. நாங்கள் ரெண்டு மூணு வெட்டினபடியா பாருங்க. இப்போ நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு மீன் கறியை மாற்றிக்கொள்வோம். நாங்கள் மீனை வந்து உடையாம எடுத்துக்கொள்ளணும். பாருங்க.
மீன் வந்து புரதச்சத்து நிறைந்த ஒரு உணவு தான் மீன். இந்த மீனை வந்து சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் வரை சாப்பிட்டு கொள்ளலாம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க, மீனுக்கு மேலே எல்லாம் நல்லா எங்களுக்கு இந்த மசாலா குழம்பு எல்லாம் நல்லா பிறண்டிருக்கு. எங்களுக்கு நல்ல குழம்பெல்லாம் நல்லா நல்லா திக்கா இருக்குது. நாங்கள் வெந்தயம் போட்டு வச்சா எங்களுக்கு வந்து குழம்பு எப்பவும் நல்லா நல்லா திக்கா இருக்கும்.
நாங்கள் செய்த மீன் கறி இருக்குது, குத்தரிசி சோறு, முட்டை, கீரை, பருப்பு வெள்ளைக்கறி. இப்ப நாங்கள் இந்த கொடுவா மீன் கறியை நாங்கள் சோறோட விட்டு சாப்பிட்டு கொள்ள போறோம்.
மீன் கறியை வந்து சோறு, புட்டு, இடியப்பம், இட்டலி இதோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.
பாருங்க, மீனெல்லாம் உங்களுக்கு இப்படி அவிஞ்சு நல்லா சொட்டா வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதை இப்படியே சேர்த்து சாப்பிட்டு கொள்ளலாம்.